அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் வாணியம்பாடி போயிருந்தோம். பல வீடுகளுக்கு நாங்கள் நேரடியாக சென்று ஒரு ஒரு வீடாக அவங்கள்ட்ட என்ன பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு என்ன குறை இருக்குது என்பதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எழுதணும். அப்போது உலமாக்கள் அப்படிங்கிறவங்க ஃபீல்டு ஒர்க்கில் இறங்கணும். அவங்க ஒரு மஹல்லாவுல இமாமத்தில் இருக்காங்க, அவங்க அந்த மஹல்லாவுடைய மக்களை வந்துட்டு அவங்க சரியான பாதையில் கொண்டு போகணும்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஃபீல்டு ஒர்க் இறங்கி வேலை செய்யறதுங்கிறது ரொம்ப தேவையா இருக்கு. ஒரு ஒரு வீடாக போய் பார்த்தோம், மக்களோட நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு. வாணியம்பாடியில 4 நாள்ல, வெறும் 4 நாள்ல 7 லட்சம் ரூபாய் ப்ராஃபிட் பார்க்குற ஆளுங்க இருக்காங்க. அதே வாணியம்பாடியில அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க இருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோம், ரெண்டு பேர்த்தையுமே நாங்கள் பேசணும். அப்போ மக்களோட நிலைமை எப்படி இருக்கு, அவங்கள எப்படி நம்ம போய் அணுகணும் அப்படிங்கிற முறை எல்லா விஷயத்தையுமே நாங்கள் இதுல இருந்து கத்துக்கிட்டோம். ஒரு வீட்டுக்கு போனோம், வயசான ஒரு பாட்டி, 3 பெண் பிள்ளைகள். அந்த பாட்டிக்கு 3 பேர பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் 3 பேருமே. ஒரு குழந்தைக்கு போலியோ அட்டாக்ல கால் வந்துட்டு ஊனமா இருக்கு. அந்த குழந்தை, நான் வீட்டுக்கு போய் சர்வே எடுக்கிறதுக்காக போய் உட்காந்துருக்கோம். அந்த குழந்தை சொல்லுது, சச்சா எனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுங்களேன், ரொம்ப பசிக்குது சச்சா அப்படின்னு சொல்லி. சர்வே ஃபார்மை கீழே வச்சுட்டு நானும் என் கூட வந்தவரும் 2 பேருமே அழுதோம். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் நம்மளெல்லாம் வச்சிருக்கான். மற்ற எந்த தேவை வேணா இருக்காம இருக்கலாம், வீட்டு வாடகை இல்லாம இருக்கலாம், வீட்டுல நல்ல துணிமணி இருக்கலாம். தமிழ்ல கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையே ஜகத்தினை அழித்திடுவோம். சிங்கிள் பர்சனுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னா இந்த உலகத்தையே அழிச்சிருவோன்றாங்க. அப்படி இருக்கும்போது பசி எவ்வளவு கொடுமையானது, அந்த கொடுமையை நாங்கள் பார்த்தோம். அந்த குழந்தை சொல்லிச்சு, சச்சா எனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுங்க. அந்த அம்மாட்ட கேட்டோம், என்னம்மா பண்ணுறீங்க சாப்பாட்டுக்கு? ஏதோ யாராச்சும் கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுக்குவோம், என்னால் வேலைக்கு போகிறதுக்கு எனக்கு சூழ்நிலை இல்லை, யாராவது கொடுத்தாங்கன்னா நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். அப்போது MSKலேருந்து அவங்களுக்கும் செலவெல்லாம் போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களை நாங்கள் பார்த்தோம். உண்மையை சொல்லணும்னு சொன்னால் நம்முடைய சமுதாயத்தினர்களத்துல ஜக்காத்தை அல்லாஹ் வந்துட்டு கடமையாக்குனது மட்டும் இல்லாமல் ஏன் வந்துட்டு ஃபித்ராங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தான்னு சொன்னா, ஜக்காத்து கூட அந்த நிசாபு கடமையானவங்களுக்கு மட்டும்தான் ஃபர்லு. ஆனால் இந்த ஃபித்ராங்கிறது பிறந்த குழந்தை முத கொண்டு இருக்கே. ஏன்னு சொன்னா அந்த அன்னைக்கு யாருமே பசியால இருந்துடக்கூடாது, யாருமே உணவில்லாம இருந்துடக்கூடாது, எல்லோருமே நிச்சயமாக வயிறு நிரம்ப சாப்பிட்டு தான் இருக்கும். அதனாலதான் கொடுமையில் கொடுமை, பசிதான் மிகப்பெரிய கொடுமைன்றான். அந்த ஒரு கொடுமையில கூட நம்முடைய சமுதாயம் இன்னைக்கு இருக்கிறத நாங்க பார்த்துட்டோம். அல்லாஹ்வுடைய கிருபையால ஒரு புதுசா ஒரு வேலை ஆரம்பிக்கப்படுதுன்னு சொன்னா எல்லா ஊர்களுக்கும் அந்த வேலை போய் சேர்றது வெற்றி அப்படின்னு சொன்னா, அந்த ஊர்ல இருக்க மக்களோட அடிவயிறு வரைக்கும் இந்த வேலை போயிருக்கு அப்படின்னு சொன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியா தான் இஹ்லாஸுடைய வெளிப்பாடு. எத்தனை வருஷம் செய்ய முடியும் ஒரு வேலையை? இஹ்லாஸ் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த வேலை எந்த ஒரு தடங்களும் இல்லாம நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு MSK ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமா இருக்கு. அல்லாஹ் தாலா எங்களுக்கு இந்த ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு பிச்சையா தான் கொடுத்தான். இந்த ஒரு வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை. இது மூலியமா நாங்க வந்துட்டு நாளைக்கு ஒரு சமுதாயத்துக்கிட்ட போறோம்னு சொன்னா எப்படி அவங்கள அணுகலாம். நிச்சயமா சொல்றேன், நான் வந்துட்டு பர்சனலா இந்த வேலை செய்ய ஆரம்பிச்சோன்னே எங்க மொஹல்லால் இருக்கவங்க கிட்ட நான் இதை பத்தி நான் பேசியிருக்கேன். நான் இறங்கி செஞ்சுட்டு இருக்கேன் இந்த வேலையை. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஊர்லயும் ஆரம்பிக்கணும் என்பதாக சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ்.